அக்கறை இல்லாத பெற்றோர்கள் தான் வந்து இந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து ஒன்று சாதி காரணம், பொருளாதார காரணம். 500 கோடிக்கு சொத்து இருக்காமா, எம்எல்ஏவா நீங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவரா? ஏய் 8 மணிக்கெலாம் வீட்டுக்கு வரவங்க காலை உடச்சிருவேன். காதலர்களை சேர்த்து வச்ச சில அனுபவங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் கைது செய்யும் போது கைது செய்யப்படலாம். எல்லாம் வந்து கல்வி வள்ளல்கள், வந்து மணல் மாபியாக்கள், மொத்த மீடியா முன்னாடியே கீழே விழுந்து கதறி அழுத பார்த்தோமா இல்லையா? நைட்டு வந்து 1 மணிக்குள்ளே பெண்ணை தூக்கிடுவாங்க. எங்கே இருந்தாலும் போய் தூக்கிட்டு வந்து என்ன கேட்டால் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இது வந்து ஒரு இந்த மாதிரியான அதிகார ஒரு திமிரோட அத்துமீறல் அங்கே நடந்திருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. சட்ட போராட்டத்தை நீங்கள் ஜெயிக்க முடியாது, பாச போராட்டத்தை தான் ஜெயிக்கணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவ கொலையில கூட போய் முடிஞ்சிருக்கலாம். makkal369 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Cheguevera அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கேன் சார்.
சார் இப்போ ஒரு வழக்கு சார், பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியை ஒரு ஏதோ ஒரு வழக்கில் சிக்கிட்டாரு, கைது பண்ணிட்டாங்கன்னா கோர்ட்டுக்கு போகிறதுக்கோ இல்லை ஜட்ஜை போய் பார்க்க போகிறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படையோடு போவாங்க. போயிட்டு ஒரு பெருங்கூட்டமே போய் ஒரு கோர்ட்டை மிரட்டுற அளவுக்கு பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு ஏடிஜிபி பண்ணியிருக்காரு. ஒரு வழக்குன்னு வச்சுங்களேன், அவர் ஒரு வழக்கில் மாட்டியிருக்காரு. அதுவும் ஒரு காதல் பஞ்சாயத்து.
இது நீங்கள் சொல்கிறது சினிமாவிலையா நிஜத்தில் சொல்கிறீங்க?
நிஜத்தில் தான் சார் சொல்கிறேன், நிஜத்தில் தான் சொல்கிறேன்.
இல்லை, ஏன்னா சினிமாவில் தான் அப்படி தான் நடக்கும்.
ஒரு ஏடிஜிபி அந்த மாதிரி ஒரு காதல் பஞ்சாயத்தில் போய் அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ண போய் அது ஒரு அடிதடியாக மாறி ஒரு மைனர் பையனை பிடிச்சி அடித்து அந்த மாதிரி ஒரு கேஸ்லாம் ஆயிருக்கு.
நிஜத்தில் வந்து
ஸோ அதில் போய் அவர் ஜட்ஜுக்கிட்ட போய் அவரை ஆஜர்படுத்த போகும்போது ஒரு பெரும் கூட்டத்தோடு போயிருக்காங்க. மறுநாள் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தோடு போயிருக்காங்க. ஜட்ஜே வந்து ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நான் மிரட்டுறதுக்கு பார்க்குறீங்களா, இவ்வளோ கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் முறையாக இல்லை, நான் கைது பண்ணி உள்ள தூக்கி போடுற மாதிரியான சூழல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜு வார்ன் பண்ணி விட்டுருக்காரு. இந்த வழக்கை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
பார்த்தேன். அதாவது என்ன, இங்கே வந்து காதல், இது வந்து முழுக்க முழுக்க காதல் அடிப்படையில் வந்து கேட்டால் காதல் பிரச்சனை. காதலிக்கிறது தப்பு இல்லை சார். முதல்ல அதை இதை சொல்லிடணும். ஏன்னா எல்லாருமே ஒரு சைடாக அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க இல்லையா? ஒரு பார்ட்டை விட்டுறாங்க, நெக்ஸ்ட் பார்ட்லேருந்து தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே நமக்கு மிகப்பெரிய பாடங்கள் இருக்குது. அது கண்ணகி முருகேசன் வழக்காக இருக்கட்டும், இளவரசன் திவ்யா வழக்கு, இன்னும் வந்து உடுமலை சங்கர் வழக்கு, இப்படியான பல வழக்குகள் வந்து இருக்கும்போது ஒரு ஆணவ கொலை வந்து நடக்கக்கூடாது.
இல்லை, அந்த மாதிரி நடக்க வேண்டிய சூழல்ல இருந்து தான் இந்த ஒரு விஷயம் தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, அதுதான் இல்லை, முதல்ல அதுதான் நான் சொல்கிறேன். ஆணவ கொலை வந்து நடக்கக்கூடாது. அந்த ஆணவ கொலைக்கு அடிப்படை காரணம் வந்து காதல். காதல் காரணம்
இல்லை, அடிப்படை காதல்னு சொல்லக்கூடாது, ஜாதி.
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடிப்படையில் காதல். அந்த காதல் வந்து எதனால் வந்து மறுக்கப்படுதுன்னும் போது நீங்கள் சொல்கிறது வருது. ஒன்று சாதி காரணம், பொருளாதார காரணம். ஆனால் அடிப்படையில் என்னன்னு கேட்டிங்கன்னா காதல் தான் காரணம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் காதலிக்கிறாங்க. அங்கே சாதியை குறுக்க இருக்கக்கூடாது, பொருளாதாரம் குறுக்க இருக்கக்கூடாது. ஆனால் இது வந்து கேட்டால் காதலர்கள் தரப்பில் நீங்கள் லவ்வர்ஸ் சைடில் உள்ளது மட்டும் நீங்கள் பேசுகிறீங்க. என்னென்னா இது வந்து சாதி பார்த்து தான் காதலிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. இரண்டு மனங்களும் ஒன்றா சேருது. அதில் என்னங்க நீங்கள் வந்து சாதியை பற்றி பேசிட்டீங்க, என்ன பணம் பெரிய பணம் அப்படிலாம் நம்ம சொல்லிடலாம். கரெக்ட் தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆனால் அந்த சைடை நீங்கள் பெற்றோர்கள் சைடில் பார்க்கணும்னு வச்சுங்களேன். நானும் கூட சில பேர்கிட்ட வந்து பேசுறதை கேட்டேன். பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் மீது அக்கறை இல்லை, பொறுப்பு இல்லாத பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்னா இது ஒரு பொருட்டே இல்லை. இப்போ நானே பார்த்துருக்கேன், அதிகாலையில் ஒரு 4 மணிக்கு சென்னையில் அதிகாலை 4 மணிக்கு பிரியாணி விற்கிற கடை இடம் இருக்குது. அதிகாலை 4 மணிக்கு, 3 மணிக்கெல்லாம், 3 மணிக்கு கூட அதிகாலை 3 மணிக்கு கிடைக்கும்.
அதிகாலை 4 மணிக்கு இருக்கு, மிட் நைட்ல இருக்கிறதுக்கு விடிய விடிய கிடைக்குது. அந்த மாதிரி கூட்டங்கள்லாம் போகுது. நீங்க சொல்ற மாதிரியான கூட்டங்கள்லாம் இருக்க தான் செய்யுது.
அப்போ நாங்கள் அதுதான் சொல்கிறேன், அங்கே நான் போய் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்யாணமாகாத ஒரு பெண்ணு, கல்யாணமாகாத ஒரு பையன், நல்லா தெரியும், பார்க்கும்போது தெரியும், விடலை பருவங்கள் உள்ள ஒரு 20 வயசுலேருந்து 22க்குள்ளே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து காலையில் உட்காந்துருப்பாங்க. இப்போ நான் கூட நினைப்பேன், இவங்களாம் வந்து பெற்றோர்கள் கேட்க மாட்டாங்களா, இவ்வளோ காலையில் வந்து ஒரு பிரியாணி கடையில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இரவு 11 மணிக்கு இதே அண்ணா நகர் பகுதியில் பிரியாணி கடைகள் இருக்கும். 11 மணிக்கு இரவு விடிய விடிய அதான் 11 மணிக்கு நான் பார்த்தது.
11 மணி இல்லை, விடிய விடிய இருக்கும்.
நம்ம 11 மணிக்கு செட்டில் ஆகிறதுனால நமக்கு வந்து கடந்து 11 மணிக்கு நம்ம கடந்து போகும்போது நம்ம அங்கே பார்க்குறோம் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே கல்யாணமானவங்களாக இருந்தால் அந்த ஒரு 10 மணிக்கு வீட்டில் செட்டில் ஆகிடுவாங்க. ஆனால் விடிய விடிய 12 மணிக்கும் 1 மணி வரைக்கும்லாம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பெட்ரோல் கேட்கவே மாட்டாங்களா, தேட மாட்டாங்களா, ஒரு வயசு பொண்ணாச்சு அப்படியெல்லாம் நம்ம யோசிப்போம். ஸோ இதெல்லாம் வந்து வேல்முருகன் கண்ணில் படலைன்னு நான் நினைக்கிறேன். எந்த வேல்முருகன்? நம்ம பண்ருட்டி வேல்முருகன் கண்ணில் இதெல்லாம் படலை போல இருக்குது. அது வேறு சப்ஜெக்டு.
இல்லை, அவருக்கு வந்து ஒரு நியாயமா ஒரு நல்லா படிச்சு மார்க் எடுத்த பசங்களுக்கு ஒரு விழா எடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணும்போது அது அன்பின் மிகுதி இல்லை, ஒரு அண்ணனா நினைச்சு அப்பாவா நினைச்சு அந்த பிள்ளைங்க போய் கட்டி பிடிச்சா அவருக்கு தப்பா தோணும், அது வேற.
இதில் அதுதான் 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 ஆமாம், அதுதான் சார். அதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச வேல்முருகனுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. தெரியலன்னா நம்ம கேட்டிருந்தா கூட்டு போய் காட்டியிருப்போம்னு வச்சுங்களேன். சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னென்னா ஒரு பெற்றோர்களுக்கு வந்து அக்கறை இல்லாத பெற்றோர்கள் தான் வந்து இந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து பெற்றோர்களாக இருப்பாங்க. உண்மையிலே அக்கறை உள்ள பெற்றோர் ஒரு ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், ஏன் 11 மணிக்கு பிள்ளை வந்து வரல, 10 மணிக்கு ஏன் வரல, ஏய் 8 மணிக்கெலாம் வீட்டுக்கு வரேன் காலை உடச்சிருவேன், 9 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லி ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாலும் சொல்லி அதை வளர்க்கணும். உண்மையிலேயே அப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெண் குழந்தைகள் உருவாக்கவே கூடாது.
ம்.
ஆனால் வந்து நல்ல பெற்றோர்கள்னு கேட்டால் பிள்ளை ஏன் வரல அப்படின்ற மாதிரியான வந்து ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். அது மட்டும் தேடணும், பிள்ளைகளை ஃபோன் மூலமாக தேடணும், எங்கே இருக்க, எங்கே வீட்டுக்கு வா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
கண்டிப்பா.
ஆனால் இதில் வந்து சில பெற்றோர்கள் வந்து அந்த மாதிரியான பெற்றோர்கள் இல்லாத போது, ஒன்று பெற்றோர்களே வந்து ராத்திரி 12 மணிக்கு வரக்கூடிய பெற்றோர்களாக இருப்பாங்க, அல்லது வந்து
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வேலை நிமித்தமாக, அதாவது ஒரு கம்பெனி, ஐடி கம்பெனியில் அது மாதிரி எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா இருப்பாங்க, வெளியூரில் வந்து இங்கேருந்து தங்கி இருப்பாங்களா இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஆட்களை வந்து பெற்றோர்களை வந்து கண்காணிக்க முடியாதுல்ல.
அதுதான் சார் உங்களுக்கு நீங்கள் அதான் சொன்னீங்க ஃபோன் மூலம், அதுதான் நான் சொன்னேன். இப்போது நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபோன் மூலமாக நீங்கள் வந்து இது பண்ண முடியும், நீங்கள் எங்கே இருக்கிற இப்போன்னு சொல்லி கேட்க முடியும், சரிங்களா? ஆனால் வந்து ஏன் ட்ராக் பண்ணவே முடியும்.
ட்ராக்லாம் பண்ண முடியும் சார். இவங்க பண்ண விடிய காலையில் 3 மணிக்கோ இல்லை ராத்திரி 12 மணி 1 மணிக்கோ போய் அவங்க சுத்தும் போது அதை எப்படி அவங்க கண்காணிக்க முடியும்?
அதுதான் சார் நான் என்ன சொல்கிறேன்னா, பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா உங்களை எப்படி வேணாலும் உங்களை வந்து கண்காணிக்க முடியும்னு நான் சொல்கிறேன். கேள்வி மூலம் கேள்வி கேட்க முடியும், ஃபோன் பண்ண முடியும், நீ எங்கே இருக்கிற அப்படின்றதான் சொல்ல முடியும். ஸோ அதனால் இது வந்து நான் பெற்றோர்கள்கிட்ட வந்து இருக்கிற குறையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரியான பெண் குழந்தைகள் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போகும்போது இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமு அது இதுன்னு சொல்லி இது மாதிரி ஒரு காதல் வாய்ப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பெற்றோர்கள் வந்து எப்போ பெற்றோர்களுக்கு வந்து கண்காணிப்புலேருந்து விலகி போகிறாங்களோ அப்போவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த துணிவு தைரியம் வந்துடும். நம்ம தனியாக நம்மளுடைய வாழ்க்கையை நிர்மாணிச்சிக்க முடியும். இப்போ மட்டும் என்ன வாழுது இப்போனா இவங்களுக்கு, ஏன்னா அந்த என்ன சொன்னால் அந்த லிங்க் இல்லாமல் போகுது, பெற்றோர்களோட இவங்களுக்கு தொடர்பே இல்லாமல் போகுது.
ம்.
அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து இந்த பெண் குழந்தைகள் வந்து என்னென்னு கேட்டால் வந்து நம்ம ஒரு பெரிய என்ன சொன்னால் அதிகபட்ச வந்து ஒரு ஃப்ரீடம் இருக்குது.
ம்.
அந்த ஃப்ரீடம் தான் தப்பாக போயிடுது. இன்ஸ்டாகிராமில் அது இதை போய் காதல் வயப்பட்டு தனியாக அவங்க வாழ்க்கையை தேடிக்கிறாங்க. இப்போ இந்த இதில் இந்த விஷயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்பா வந்து ஒரு பெரிய தொழிலதிபர்னு சொல்கிறாங்க தேனி மாவட்டத்தில்.
நீங்கள் சொல்கிற
அவங்க வந்து வேற ஒரு சமூகம், நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பையன் வந்து முக்குளத்தோர் சமூகத்தை சார்ந்த பையன், திருவள்ளாங்காட்டில் இருக்கிற பையன். இவங்கெல்லாம் இன்ஸ்டாவில் தான் வந்து லவ்வே ஸ்டார்ட் ஆகிருக்கு. நேரடியாகவே இங்கே வந்து பல கட்டங்களில் காதல் மலர்ந்து காஞ்சி வந்து கருவடாயிடுது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
இதில் இன்ஸ்டாவில் வந்து காதல் மலர்ந்தால் இன்ஸ்டாவில் என்ன புரிஞ்சிக்க முடியும் இவங்க? இங்கே வருடக்கணக்கில் இங்கே எத்தனை வருஷம்னா நீங்கள் காதலிக்க பாரு. நிறைய சீனியாரிட்டி சொல்கிறாங்க இப்போ லவ் பண்ணுறதுக்கு. என்னென்னா 4 வருஷமாக நான் லவ் பண்ணேன், 3 வருஷமாக லவ் பண்ணேன். அப்படி பண்ணால் 4 வருஷமாக லவ் பண்ணால், நீங்கள் 4 வருஷம் இல்லை 4 மாதம் லவ் பண்ணால் கூட அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து ரெண்டு சைடும் வந்தால் தான் வந்து அந்த காதல் வந்து நீடிக்கும்.
இல்லை, ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லெட்ரு எழுதி கொடுக்குறது, அந்த பரிமாற்றங்கிறது, தூரத்துல இருந்து பார்க்கறது பண்ணுறதெல்லாம் இருந்தது இல்லை சார்.
அதெல்லாம் அது நீங்கள்
அப்போ டெக்னாலஜி இல்லை, இப்போ டெக்னாலஜியில் லவ் பண்ணுறாங்க.
இல்லை நான் சொன்னேன்னா எத்தனை வந்து காதல் வந்து நீங்கள் கடிதம் லவ் லெட்டர் கொடுத்து நடந்திருக்கு. நீங்கள் ஏதோ புதிய வார்ப்புகள் படம் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை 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 நான் சொல்கிறது சார் கடிதமே சார், கடிதமே இல்லை சார்.
இந்த டெக்னாலஜிஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி,
காதல் என்பது என்ன தெரியுமா? ரத்தமின்றி ஆயுதமின்றி இதய பரிமாற்றங்கள், இதயம் ஒன்றோட ஒன்று பரிமாறுறது தான்.
பரஸ்பரமா ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறது.
அதாவது என்ன கேட்டால் வந்து ரத்தமே இல்லாத நடக்கிற வந்து ஒரு அறுவை சிகிச்சை தான் இது, இதய மாற்று அறுவை சிகிச்சை. இங்கே ரத்தமும் தேவையில்லை, கத்தியும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக வந்து இதயம் வந்து மாறிடும். இங்கே வந்து கடிதம் கொடுத்து இல்லை இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் இப்படியெல்லாம் சேட்டிங்லாம் பண்ணி நமக்கெல்லாம் அந்த காலத்தில், நமக்குன்னா எனக்கு சொல்கிறேன், உங்களை சொல்லலை நான், 1 ரூபா காயின் போட்டு லவ் பண்ணதெல்லாம் இருக்குது சார். 1 ரூபா காயின் வந்து ஒரு கொடுக்குற கைக்கு செலவுக்கு கொடுக்குற காசே 20 ரூபா தான்.
சரி, இல்லை, அந்த ஒரு ரூபா காயின் போட்டு அந்த ஃபோனில் பேசின அந்த ஃபோன் டெலிஃபோன் பூத்தில் பேசக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் லவ் பண்ணீங்களா என்ன
அதுவும் கூட பார்த்தீங்கன்னா பசி எடுத்தால் புள்ள. அந்த காலத்துல தான் நான் லவ் பண்ணேன். அதுவும் என் அம்மா வந்து இல்லை சார், இல்லை சார், இல்லை நான் சொல்கிறேனே, ஏறக்குறைய நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து எங்களை மாதிரி சீனியர்களுடைய கேட்டிருந்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்க, அந்த 1 ரூபா காயினை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்போம்.
சார்? அது என் காலத்துலேயே வந்தது, என் காலத்தில் வந்ததுதான்.
ஒரு 20 ரூபா புள்ள வந்து சோடா வாங்கி குடிக்கிட்டோம், வந்து தண்ணி தாக எடுத்து சாப்பிட்டோம், ஏதோ ஒன்று கொடுத்தா அதை 1 ரூபா காயினை மாற்றி வச்சுக்கிட்டு அதை மட்டும் லொடுக்கு லொடுக்குன்னு போட்டு கட்டாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கட்டாயிடுச்சுன்னா மறுபடியும் போட்டு இப்படியெல்லாம் போட்டு பேசுகிற காதலே இங்கே காலி ஆயிடுச்சு.
கண்டிப்பா. இல்லை, இது வழக்கா போய் நான் நிறைய இடத்துல அது போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கா போனது கூட நான் இவர் கூட தான் வாழ்வேன்னு சொல்லி அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்கல்ல.
இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பெண் வந்து வீட்டை விட்டு வெளியேறுறா, அன்பாக வளர்த்த பெண் வீட்டை விட்டு வெளியேறுறா. அந்த பெண் வந்து ஒரே ஒரு நாள் நைட்டு தங்கக்கூடாதுன்னு சொல்லி, ஒரே ஒரு நாள் நைட்டு வந்து அந்த பையன் வீட்டில் தங்கிடக்கூடாதுன்னு சொல்லி போராடி மீட்டு கொண்டு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்ச கதைகள் நிறைய இருக்குங்க, ஏராளமாக இருக்குது. ஒன்று வீட்டை விட்டே ஓடி போயிட்டா கூட நைட்டு வந்து 1 மணிக்குள்ளே பெண்ணை தூக்கிடுவாங்க. எங்கே இருந்தாலும் போயிட்டு வந்து என்ன கேட்டால் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இது வந்து ஒரு கௌரவம் சார்ந்த விஷயம். நான் சொல்கிறது நீங்கள் வந்து யார் லவர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய தப்பாக அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பெற்றோர்கள் சைடுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய சிஸ்டத்துக்குள்ளே இருப்பாங்க அவங்க. நீங்கள் வந்து மேரேஜ் சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் 2 பேர் மட்டுமே உடன்பட்டு நீங்கள் போயிடுறீங்க.
இல்லை இல்லை, பெற்றோரே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிங்கிற அடிப்படையில் அவங்க ஜாதி பாக்காட்டி கூட ஒரு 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 சமூகத்துக்கு கீழே இருப்பாங்க, அவங்க சொந்த பந்தங்களும் இருப்பாங்க, நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, என்ன பதில் சொல்றங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல அவங்க இருப்பாங்க.
ஆனால் அதுதான் நான் சார் அங்கே சாதி மட்டும் இங்கே நிறைய நேற்றுக்கு என்கிட்ட கரெக்ட் இருங்க, நேற்றுக்கு என்கிட்ட ஒருத்தர் பேசுவாங்க சார், சார் எந்த காலத்தில் சார் இருக்கீங்க, சாதியெல்லாம் இப்போ எங்கே சார்? நீங்கள் கௌரவன்றது வெறும் சாதி மட்டுமே இல்லை, சாதியை கடந்து சொந்த பந்தங்கள், ஒரு ஊர் கண்ட்ரோலில் இருப்பாங்க. அதாவது கேட்டால் பிறந்து வளர்ந்தது வந்து ஒரே ஊரில் ஒரு சொசைட்டிக்குள்ளே இருப்பாங்க, ஒரு சமூகத்துக்குள்ளே. அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்னன்னாக்கா வந்து ஐயோ பொண்ணு போயிடுச்சாமே, ஓடிச்சாமே. இப்படிலாம் பேசும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முள்ளு மேலே நடக்கிற மாதிரி நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ இதே காதல் திருமணமா இருந்தா பெற்றோர் சம்மதத்தோட அவங்க முன்ன நின்று பண்ணி வச்சாங்கன்னா இந்த பிரச்சனைலாம் இல்லை சார்.
இங்கே இதுதான் ஆணவ. அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, நீங்கள் லவ் பண்ணிட்டீங்கல்ல, இன்ஸ்டாவில் லவ் பண்ணிட்டீங்கல்ல, அதே இன்ஸ்டா வந்து அப்பா வந்து பயன்படுத்துகிறாரு வச்சுங்களேன், அம்மா பயன்படுத்துகிறாருன்னா அந்த இன்ஸ்டா உங்களுக்கு நேரில் சொல்ல தைரியம் இல்லைன்னா அந்த இன்ஸ்டா மூலமே வந்து அப்பா கிட்ட சொல்லுங்கள், இந்த பையனை தான் நான் வந்து காதலிக்கிறேன். இப்படியான பல காதலர்கள் வந்து வெற்றிகரமாக காத்திருந்து கல்யாணமே பண்ணிக்காமல் அவனை தான் நான் கட்டிக்குவேன்னு சொல்லி காத்திருந்து 10 வருஷம் 15 வருஷம் காத்திருந்து கூட கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ நீங்கள் 4 வருஷம் சொன்னீங்கல்ல, 4 வருஷமாக நீங்கள் லவ் பண்ணுறதுக்கு சரியாக போச்சுன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி நீங்கள் வந்து என்ன செய்யணும், வந்து பெற்றோர்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டா இந்த சிக்கல் இருக்காது. நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன், இந்த 2 பேருக்கு மட்டுமே சொல்ல. நீங்கள் காதலிங்க, ஆனால் அதே சமயத்தில் பெற்றோர்களுடைய அந்த கன்சர்னோட பண்ணிக்கோங்க. இல்லை அவங்கள கன்வின்ஸ் பண்ண பாருங்கள், ஒத்துக்கலையா சமாதானம் பண்ணி பாருங்கள், பேசி பாருங்கள், இல்லை அவங்க யாராவது சொன்னால் கேட்பாங்களா, அவங்க மூலமாக பேசி பாருங்கள், இப்படி வந்து இருக்கும். ஆனால் அந்த மாதிரியான பொறுமை வந்து இப்போ இல்லை யாகோ. நான் சொல்ல இதே வந்து இந்த இளவரசன் திவ்யா விஷயம் வந்தபோதும் பார்த்திங்கன்னா பரவலாக வந்து ஒரு விஷயம் பேசப்பட்டது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்கள்கிட்ட கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிக்கலாம். அதில் அரசியல் நிறைய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி இதில் வரலையா, இதில் jaganmoorthy வந்துட்டார்ல,
இதில் வந்து சார் இப்போ எனக்கு அதை தான் கேட்குறேன், இந்த ஏடிஜிபி எப்படி இந்த வழக்குக்குள்ள இந்த ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள வந்தாரு?
அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த வனராஜான்றவர் கேட்டினா 500 கோடிக்கு சொத்து இருக்காமா. அவர் வந்து சில இது பார்த்தீங்கன்னா அரசியல் புள்ளிகளோட அப்படி தான் நம்ம சொல்கிறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே அப்படி தான் சொல்கிறாங்க, அரசியல் புள்ளிகளோட தொடர்புடையவர், 500 கோடி சொத்துன்றாங்க, ஒருத்தர் 1000 கோடின்றாங்க. அவங்க வந்து ஓ அப்படின்ற இந்த பொண்ணை சொல்கிறாங்க, ஒரே பொண்ணுலாம் அவங்க ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எதுவும் வரவே இல்லை.
ஒரே பொண்ணா?
இப்போ என்னென்னா, ஆனால் இது மட்டும் சொல்கிறாங்க கேட்டால் அவர் பெரிய செல்வந்தர் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அவர் வந்து இங்கே திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து தூக்கம் அந்த பெண்ணை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு போகணும்னு நினச்சிருக்கிறாரு. ஒரு நான் நினைக்கிறேன் வந்து ஓரளவுக்கு நல்ல அப்பா போல இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பெண் வந்து கல்யாணம் பண்ணி காதலிச்சாச்சு, கல்யாணம் கூட பண்ணியாச்சு, ரொம்பவும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பஞ்சாயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறார். வெள்ளவேடு போலீஸ் ஸ்டேஷனில் போய் பஞ்சாயத்தெல்லாம் ஏதோ பேசியிருக்காங்க. ஆனால் வந்து ஒத்து போகலை, எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசமுள்ள தந்தையாக இருந்தாருன்னா அந்த ஒவ்வாத திருமணம், அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வாத திருமணம், யாரை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் நீ என்னதான் நான் வந்து சொன்னாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கற்பனையில் இருந்திருப்பாங்க. இவ்வளோ காலம் பிள்ளைங்க ஒரு 20 வருஷம் பெற்று வளர்க்கும் போது இந்த மாதிரியான இடத்துல பெண்ணை கொடுக்கணும், ஒரு கற்பனை ஒரு கனவு இருக்கும்ல எல்லாருக்குமே. அப்படி இருக்கும்போது கேட்டால் அவர் ரொம்ப நல்லா அப்பா வந்திருப்பார் போல இருக்கு, எப்படியாவது மறுபடியும் பெண்ணை வந்து பேசி ஒரு நாள் கூட வந்துட்டாக்கா மாற்றிடலாம். இதெல்லாம் நடக்கவே இல்லையா? நான் ஒருத்தன் கூட நேற்று கேட்டேன் என்கிட்ட, அதெல்லாம் பண்ண முடியுமா சார்? கிட்டத்தட்ட ஏப்ரல்லே கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இருக்காங்கன்னா அவங்க நம்புகிறாங்க. இப்போ நீங்கள் சேரன் எடுத்துங்க, சேரன் நமக்கு வந்து எல்லாருக்கும் ஆட்டோகிராஃப் எடுத்து காமிச்சார், எப்படிலாம் லவ் பண்ணுறது.
தெரியும், மனசுக்குள்ளே வந்துச்சா வந்துச்சாலாம் பாட்டெல்லாம் அவர் பாடியிருப்பார் ஆட்டோகிராஃபில். விதவிதமாக அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து யாரெல்லாம் லவ் பண்ணுறாரு காட்டிகிட்டே இருந்திருப்பார்.
ஸ்கூல் படிக்கும்போது லவ், காலேஜ் படிக்கும்போது லவ், அப்புறம் அந்த மாதிரி யாரும் காமிச்சிருப்பாரு.
அப்படி தனித்தனியாக காட்டியிருப்பார். ஒரு ஒரு லவ்வை காட்டியிருப்பார். அப்புறம் அந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை காதலியே விடோவாகி வர்றது, இப்படி நல்ல காட்சிகள் நல்லாயிருக்கும். அதாவது ஆட்டோகிராஃப் பண்ணுறதுன்னு கேட்டால் முழுக்க முழுக்க லவ், ஒரு ஒரு ஸ்டேஜில் லவ் பண்ணுறதுல காட்டியிருப்பார் இல்லையா? இன்னொன்று தவமாய் தவம் இருந்து படத்தில் கூட வந்து பெற்றோர்கள் மீறி எப்படி போய் அவர் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாருன்றதெல்லாம் காட்டியிருப்பார். இப்படிலாம் காட்டின சேரன் அவர் பொண்ணு லவ் பண்ணும்போது மொத்த மீடியா முன்னாடியே கீழே விழுந்து கதறி அழுத பார்த்தோமா இல்லையா?
அதான்
கடைசியாக நம்ம ஆளுங்க என்ன எழுதுனாங்க? சேரன் காதலர்கள் தோற்று போயிட்டாங்க, காதலர்கள் பிரிஞ்சுட்டாங்கன்னு எழுதவே இல்லை. தந்தையின் பாசம் வென்றது. எப்படி தந்தையின் பாசம் வென்றது?
தந்தையின் பாசம் என்றது
மீடியாவில் விழுந்து அதுக்கப்புறம் பெண்ணை கூப்பிட்டு போயிட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலாம். அதை நான் குறையாக சொல்லலை. ஒரு தந்தையாக இருந்து அவர் வந்து தன்னுடைய மகளை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. அங்கே அப்பா மகளும் வந்து ஒன்றா இணைஞ்சிட்டாங்க. இப்போ நம்ம அதை பேசுறது சரியாக இருக்காது. இது நடந்தது. ஆனால் ஒரு காதல் பட இயக்குனர், காதலிக்கணும் எப்படிலாம் காதலிக்கணும்னு சொல்லி கொடுத்தவர், ஸ்டேஜ் வைஸாக எப்படி பண்ணணும் அப்படிலாம் சொன்னவர். பெற்றோர்களை கன்வின்ஸ் பண்ணி பண்ணாக்கா இந்த மாதிரி சிக்கல் வராது. இப்போ பாருங்கள், அவர் வந்து என்ன சொல்றாரு, இந்த பொண்ணை வந்து பேசி எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடணுன்ற அந்த முடிவில் இருந்திருக்கிறாரு. அவர் உதவியை நாடினதில் தான் சிக்கல்.
அதுதான் சொல்கிறேன். அது அவர் உதவி நாடினது தான் ஏடிஜிபி கைது.
ஏடிஜிபியோட உதவியை நாடி இருக்கிறாரு. அவர் இதில் வந்து களத்தில் இறங்கியிருக்கிறாரு. அவர் வந்து எப்படி களத்தில் இறங்கினார், என்ன டேர்ம்ஸ்ன்றதெல்லாம் வந்து வெளியே வராமல் நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, அந்த பையனோட தம்பி ஒரு மைனர் பையன் அவனா ஏதாவது அடிச்சதா கூட சொல்கிறாங்க.
ஆனால் அதுதான் அவர் என்ன பண்ணதுன்னா, ஏடிஜிபி பண்ணது என்னென்னா, ஏடிஜிபி வந்து ஜெகன்மூர்த்தியோட உதவி நாடினதாக சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்களை கனெக்ட் பண்ணது வந்து கேட்டால் வந்து ஒரு எஸ்ஐ லெவலில் ரிட்டையர்டு விஆர் கொடுத்த ஒரு எஸ்ஐன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த லிங்க் ஆகி போயிட்டு அவங்க போய் அந்த சம்மந்தப்பட்ட தனுஷ் எங்கன்றதை தேடி இருக்கணும். தனுஷ் எங்கே இருக்குதுன்னு தேடி இருக்கணும். ஆனால் வந்து இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றதை எனக்கு ஓரளவுக்கு தெரியும். காதலர்களை சேர்த்து வச்ச சில அனுபவங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு வந்து கேட்டால் காதல் கல்யாணம் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி நெருக்கடி வரும். அதை உணர்ந்திருக்கவங்களுக்கு தான் தெரியும். எப்பவுமே அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. வீட்டில் போய் நீங்கள் தேடுறதே வேஸ்ட்டு. எவ்வளோ பேர் வந்து இந்த மாதிரி வந்து சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணிக்கிறவங்க வந்து வீட்டிலேயே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் இப்போ இருக்கிற காலத்துக்கு இப்போ ஆளை காலி பண்ணுறாங்கன்னு தெரியும். ஆனால் அந்த வீட்டில் அவங்க இல்லை. வீட்டில் இல்லாத போது அங்கே போய் வீட்டில் போய் இவங்க வந்து போலீஸ் ஜீப்போட அந்த ஏடிஜிபியோட வந்து ஜீப்பில் போயிருக்கிறதா சொல்கிறேன். அங்கேருந்து அந்த பையனை வந்து அவங்க தம்பி இருந்திருக்கிறான், அவனை கிட்னாப் பண்ணியிருக்கிறாங்க. அவன் வந்து 17 வயசு. சிக்கல் அங்கே தான் இன்னும் அதிகமாகுது. ஏன்னா மைனர் பையன்றதுனால அவனை வந்து அங்கேருந்து தூக்கியிருக்காங்க. நல்ல வேளை தூக்கிட்டு போனாங்க, ஏதோ ஒரு விசாரணை பண்ணாங்க, என்ன செஞ்சாங்கன்னு தெரில, வழியில் இறக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவே தவறு தானே.
இல்லை, அடிச்சதா சொல்கிறாங்க, அடிச்சிருக்காங்க, துன்புறுத்தினதா சொல்கிறாங்க.
அடிச்சு தான் சொல்கிறாங்க. பட் இன்னும் அது வந்து அவங்க சைடுலேருந்து இன்னும் ஸ்ட்ராங்காக வரல. கம்ப்ளைண்ட்டில் அப்படி கொடுத்துருக்குறாங்க.
வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, மனதளவுலையும் உடல் அளவுலையும் வந்து காயப்படுத்தியிருக்கிறாங்க என் பிள்ளைன்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து இவங்க கூட்டிகிட்டு போனவங்க திருப்பி கூப்பிட்டு வந்து பத்திரமா அங்கே விட்டுருக்கணும். ஏதோ நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா கூட, ஆனால் அது ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்காங்க. போகிற வழியில் இறக்கி விட்டுட்டு போயிருக்காங்க. சப்போஸ் அந்த பையனுக்கு ஏதோ ஒன்று ஆயிருந்தேன்னா பெரிய சிக்கலாயிட்டு, ஏன்னா சின்ன பையன்ல.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஸோ இந்த மாதிரியான அதிகார ஒரு திமிரோட அத்துமீறல் அங்கே நடந்திருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இதில் ஒன்றும் தயக்கமே இல்லை. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்குது பாருங்கள், இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சொல்லி தான் ஆகணும், ஒத்துக்கிட்டு இல்லை சொல்லி தான் ஆகணும். இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாம் கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை மறைக்கணுன்ற நோக்கத்தோடு செயல்படுற மாதிரி இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே வந்து யார் கையில் இருக்குன்றது ஒரு கேள்வியாகிடுது. எல்லாம் வந்து கல்வி வள்ளல்கள், வந்து மணல் மாபியாக்கள், இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் வந்து தடுக்கப்படுறாங்க, ஒரு உண்மையை சொல்லாமல்.
உண்மை வெளில வர்றதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்காங்க.
இது ஒரு வகையில் யூடியூப்பில் எவ்வளோ பரவாயில்ல, இதை வந்து வெளிப்படையாக பேசுகிறாங்க, செய்கிறாங்க. அன்னைக்கு தினத்துக்கு வந்து சனிக்கிழமை வந்து கேட்டால் மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து ஸ்தம்பிச்சு போயிருக்கு அந்த இடம். அவர் jaganmoorthy எம்எல்ஏவை கைது செய்யறதுக்கு போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தப்பிச்சு ஓடினாரா இல்லை இவங்க அனுப்பிட்டாங்களா, இப்போ பண்ணால் பிரச்சனைன்னு சொல்லி கூட சில நேரத்தில் அண்ட்ரஸ்ட் ஆகிடுச்சுன்னா போலீஸ் விட்ரா பண்ணிப்பாங்க. அது விட்ரா பண்ணால் தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்வாங்க கேட்டால் வந்து தப்பிச்சு போகிற மாதிரி கணக்கு காட்டுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது தான்.
இப்போ இந்த ஏடிஜிபியும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா?
அதுக்கப்புறம் ஏடிஜிபி அரெஸ்ட் பண்ணல, அப்போ பண்ணல. அதுக்கு பிறகு வந்து முன்ஜாமீன் கேட்டு வந்து jaganmoorthy வந்து சீஃப் ஜட்ஜிக்கிட்ட போய் கேட்கும்போது அந்த கேஸை உடனே முன்ஜாமீனுக்கு அவர் வந்து அதை வந்து எடுத்துக்கிட்டு ஜட்ஜு வந்து நீதியரசர் வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து விசாரிப்பார்னு சொல்லி அவர் வந்து அதுக்கான இது ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் வந்து கேட்டிங்கன்னா அதை கூட கொஞ்சம் அவசர வழக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட கூட முடியும். பல நீதிமன்றங்கள் வந்து அவசர வழக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட கூடி எடுத்திருக்கு. ஆனால் பட் இவங்க வந்து அது வந்து ஜட்ஜோட டிஸ்கிரிப்ஷன் தான். இப்போது வேல்முருகன் அவர்கள் வந்து நீதியரசர் வேல்முருகன் வந்து இன்றைக்கி டேட்டுக்கு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேவே விசாரிச்சிருந்தாருன்னா அது அவருடைய பவர், அதிகாரத்துக்கு உட்பட்டது. ஆனால் வந்து திங்கட்கிழமை ஃபஸ்ட்டு கேஸாக எடுத்துக்கிறேன்னு சொல்லும் போது இவங்க வந்து வந்துட்டாங்க. ஆனால் இவருக்கு போனாங்க இல்லையா, அவர் வீட்டுக்கிட்ட பெரிய ஒரு கூட்டமாக போகிறது எப்போவுமே அதை வந்து செய்ய மாட்டாங்க.
அதே மாதிரி திரும்ப போகிறோம்.
அந்த மாதிரி வந்து எப்போவுமே நீதியரசர்கிட்ட போய் முறையிடும் போது கூட பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு வெளியில் வந்து நின்றுவாங்க, சரிங்களா? யாரும் வந்து அது மனு கொடுத்துருக்காங்களோ அவங்க தான் போய் கொடுப்போம். இது நான் கிராம பஞ்சாயத்தா, இது நான் ஊரையே கூட்டிகிட்டு வந்து மனு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு ராங் அப்ரோச் ஆகிட்டுருக்கு இவர் jaganmoorthy எம்எல்ஏ சைடில். அதே மாதிரி கோர்ட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் தேவையே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் கைது செய்யும் போது உடனே ஒன்றும் இல்லை, ட்ரெஸ்ஸை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்களாம். அதுக்கு கூட வந்து அனுமதிக்கலைன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அனுமதித்து அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரே அதான் அவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
வந்த உடனே கேட்டால் எந்த விதமான வந்து சலசலப்பும் எதுவும் பண்ணாமல் அதான் சொன்ன புடவையை மட்டும் மாற்றிக்கிட்டு உடனே வந்து போயிட்டாங்க. மற்றதெல்லாம் எப்படி நடந்தது உங்களுக்கு தெரியும். கலைஞர் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து பேக்ரவுண்டு மியூசிக்லாம் கொடுத்து ஒரே ஒரு பெரிய ஒரு அமக்கலமாச்சு.
சட்டையை கிழிச்சு
பட் இருந்தாலும் வந்து காவல் நிலையத்துக்கிட்ட வந்து அவர் உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா எந்த கூட்டமும் அங்கே காவல் நிலையத்தில் போய் முற்றுகையிடுற மாதிரி பெரிய கூட்டம்லாம் வரவே இல்லை.
என்னை கொல்றாங்க. இல்லை, கூட்டங்கள் இருந்துச்சு, பேரிகார்ட் போட்டு தனியாக இது பண்ணியிருந்தாங்க.
அவரும்
அதை தாண்டி யாரும் உள்ள போகல.
அதை தாண்டி போகல அது. ஆனால் பட் இங்கே வந்து நீதிமன்றத்துக்குள்ளேயே பெரிய வந்து ஒரு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு பின்னாடி இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஜட்ஜு வந்து ரொம்ப கோவப்பட்டிருக்கிறாரு. கோவப்பட்டு கடுமையான ஒரு கண்டனமெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்கள் வந்து ஒரு வாக்களிச்சம்மா
இல்லை, ஆக்சுவலாக இவர் எம்எல்ஏவுக்கு மட்டும் கிடையாது, அவர் ஏடிஜிபிக்கும் அவரை கைது பண்ணதுக்கும் அவருக்கான கூட்டமும் சேர்ந்து வந்ததா சொல்றாங்க.
அதுதான் என்னன்னா, இல்லை இப்போது எவிடன்ஸ் என்ன தெரியுங்களா, அவர் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால், இவர் வந்து மக்கள் தொண்டு செய்கிறவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சட்டமன்ற உறுப்பினர். அவர் வந்து அதிகாரி. ஒரு அதிகாரி வந்து இந்த வேலையை செய்யலாமா? அவருடைய கோபம் வந்து நேரடியாக ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து ஏடிஜிபி மேலே போயிடுச்சு. எவிடன்ஸை போட்டிருக்கிறாங்க. அங்கே கால் ரெக்கார்ட்லாம் போடும்போது அந்த கால் ரெக்கார்ட்லாம் நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க. கால் ரெக்கார்டு எப்படி இருந்திருக்கு, யார் யார்கிட்ட என்ன பேசியிருக்காங்கன்றதெல்லாம் அந்த கால் ரெக்கார்டில் தான் தெரியும். ஸோ ஸ்டேட்மெண்ட் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட அந்த 3 பேர் வந்து என்ன மாதிரி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஏடிஜிபியோட ரோல் என்ன சொல்கிறாங்க, ஜெகன்மூர்த்தியோட ரோல் என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. அப்போது இது எல்லாத்தையும் பார்த்து கன்க்ளூஷன் ஆகும்போது ஜட்ஜு வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இவரை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, ஏடிஜிபியை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோத்தையும் பார்க்குறாங்கல்ல.
கண்டிப்பா.
எல்லாத்தையும் பார்த்த பிறகு வந்து ஒரு நீதியரசர் வந்து வந்து ஒரு ஒரு கரார்னு சொல்லக்கூடாது, ஒரு என்ன சொன்னால் ரொம்ப நீதியின் பால் நம்பிக்கை உள்ளவர், நேர்மையாக நடந்தக்கூடிய ஒரு நீதியரசர் இப்படி தான் செய்வாங்க. அவர் பார்த்துட்டு அதே சமயத்தில் இவருக்கு வந்து முன்ஜாமீன் கொடுத்துருந்தா சொல்லலாம், பாருங்கள் இவருக்கு முன்ஜாமீன் கொடுத்துட்டா ஒரே வழக்கு தாங்க, இவருக்கு முன்ஜாமீன் கொடுத்துட்டாரு, அவரை தூக்கி சிறையில் அனுப்ப சொல்லிட்டாருன்னு. இவருக்கு முன்ஜாமீன் கொடுக்கல, விசாரணைக்கு கூப்பிட்டுருக்குறாங்க, நீங்கள் போங்க. இப்போது இந்த இடத்துல வந்து இப்போ நீதிமன்ற காவலில் வந்து அடுத்த கட்ட விசாரணைன்றது வந்து கேட்டிங்கன்னா இவரை கைது செய்து அதுக்கப்புறம் அடுத்த கட்ட விசாரணைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆரம்ப கட்ட விசாரணை தான். இவரை கைது பண்ணலாமா வேணாமான்றதை எப்படி நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்து தானே இருக்கும். சில கேள்விகள் கேட்குறாங்க, உங்கள் மேலே ஒரு புகார் இருக்குது, கைது செய்தவங்க உங்கள் மேலே ஒரு சில வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க, அதில் உங்களுடைய முடிவு என்ன, உங்களுடைய வந்து ஸ்டேட்மெண்ட் என்ன, அதை வாங்குற பிறகு தானே அவங்க வந்து போலீஸ் உங்களை கைது பண்ணலாமா வேணாமான்னு வாங்க.
இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க,
நீங்களாக முடிவு பண்ணிட்டீங்க நம்மளை கைது பண்ணுவாங்கன்றது முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் முன்ஜாமீன் கேட்குறீங்க. முன்ஜாமீன் என்பது வந்து ஒரு உரிமை தான், நீங்கள் கேட்கலாம்
ஆக்சுவலாக உரிமை தான். ஆக்சுவலாக இங்கே முன்ஜாமீன் கேட்க போனது என்னன்னா, நான் தான் குற்றவாளி, நான் தப்பு பண்ணியிருக்கேன், என்னை இப்போ கைது பண்ணாதீங்க சொல்லாம சொல்றதுக்கு தானே.
அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இல்லை என்னன்னா இப்போது ஒரு முன்ஜாமீன் எதுக்கு கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வழக்கு என் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, வழக்கமாக அப்படி கேட்குறது தான். என் மேலே ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, இந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க, எது சம்மந்தமானா இது சம்மந்தமாக, இதில் வந்து நான் என்னை வந்து கைது செய்யறதுக்கான நடவடிக்கை, அந்த கைதுலேருந்து நான் விசாரணைக்கு எப்போ வேணாலும் நான் ஆஜராகிறேன், ஏன்னா கைது நடவடிக்கையிலேருந்து என்னை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு கேட்குறது தான் முன்ஜாமீன். அதை வந்து என்ன செக்ஷன் உங்கள் மேலே போட்டிருக்கிறாங்கன்றதை கூட நீங்கள் சொல்லி ஆகணும். உங்கள் மேலே என்ன வழக்கு செக்ஷன்னாக்கா உங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் என் மேலே என்ன கேஸ் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்கன்னா, இந்த மாதிரி கேஸ்னால் ஏதாவது ஒரு எது சம்மந்தமாக கேஸோ அதுக்கான செக்ஷனை போட்டு அதை கூட மென்ஷன் பண்ணணும். அப்படி தான் வழக்கமாக இருக்கிற முன்ஜாமீன்கள் அப்படி தான் நடக்கும். அந்த முன்ஜாமீன் கொடுக்கலாமா வேணாமான்னு நான் வந்து முடிவு பண்ணுறது நீதிமன்றம் தான்.
நிச்சயமா.
ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல விசாரணைக்கு அப்பியர் ஆகுங்க.
ம்
ஏன்னா அங்கே வந்து அப்ஜெக்ஷன் ஒன்று வருது, இவருக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்கான எவிடன்ஸ் அவங்க போடும்போது அதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு கன்க்ளூஷன் வந்து தான் என்ன சொல்ல இருக்கேன்னா, நீங்கள் முதல்ல விசாரணைக்கு அப்பியர் ஆகுங்க, நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம் கண்டிப்பாக. இதை நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு பெற்றோராக இருந்து அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அப்பா வந்து ஒரு பாச போராட்டம் நடத்தி இந்த ஒரு விஷயத்த வந்து ஒரு சுமூகமாக முடிச்சிருந்தாருன்னா இவ்வளோ தூரம் அந்த பிரச்சனை வந்திருக்காது.
இல்லை சார், பெற்றோர்கள் இல்லை, ஒரு விஷயம் இங்கே ஒரு இதுதான் கடைசியாக இறுதியாக இதில் சொல்கிறதுன்னா, பெற்றோர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து சட்டப்பூர்வமாக அணுக முடியுமா?
சரி, இந்த
அணுக முடியும். ஆனால் சட்டம் வந்து எப்படி வந்து நிற்கும்னா, 18 வயசு முடிஞ்சிருச்சு, அவங்க சுயமாக அவங்க வாழ்க்கையை முடிவு எடுத்துக்க முடியும்.
ஏன்னா நான் சட்ட போராட்டம் சொல்லலை, பாச போராட்டம்.
அதுதான் சொல்கிறேன்.
பாச போராட்டம் நடத்தி பண்ணியிருந்தா
இல்லை பெற்றோர்கள் சட்ட போராட்டம் பண்ண தயாராக இல்லை.
இல்லை, சட்ட போராட்டம் பண்ணுறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
சட்ட போராட்டம் பண்ணாலும் சட்ட போராட்டம் வாய்ப்பு இல்லை. சட்ட போராட்டம் பண்ணால் ஜெயிக்க முடியாது.
அதான் சொல்கிறேன். ஒரு
அப்போ பாச போராட்டம் பண்ணி சேரன் மாதிரி பாச போராட்டம் பண்ணி ஜெயிக்க முடியும். அதுக்கான அவகாசம் இல்லாமல் இவங்க என்ன செய்யணும் கேட்டால் வந்து கட்ட போராட்டத்துக்கிட்ட போயிடுறாங்க. கட்ட போராட்டம் மீன்ஸ் என்ன? கட்ட பஞ்சாயத்து போராட்டத்துக்கு போகும்போது தான் இங்கே சிக்கலில் மாட்டேங்குது.
கட்ட பஞ்சாயத்து.
இப்போ பாருங்கள், அடுத்தடுத்த விசாரணையில் அவங்க அப்பாவோட கைது செய்யப்படலாம். யாருடைய அப்பா?
கண்டிப்பாக. இல்லை, இது நடவடிக்கை எடுக்காமல் வேற மாதிரி போயிருந்துச்சு, அவங்க வந்து ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் இது பண்ணாமல் போயிருந்தாங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவ கொலையில் கூட போய் முடிஞ்சிருக்கலாம்.
அந்த பெண்ணோட அப்பா. இல்லை, அதுதான் சார், இப்படி தான் இதில் தான் இப்படி போனால் தான் முடியும். நான் என்ன சொன்னால், ஒன்று பாச போராட்டத்தில் முடிங்க, முடிக்க முடியலன்னா நீங்கள் சட்ட போராட்டத்தில் முடிக்கணும். சட்ட போராட்டத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியாது, பாச போராட்டத்தை தான் ஜெயிக்கணும். அதுலேயும் நீங்கள் ஜெயிக்க முடியலன்னா நீங்கள் விட்டுட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டே இருக்க வேண்டியது தான். அவங்க தலைவிதி என்னவோ அப்படி தான் நடக்கும். ஆனால் நீங்கள் இப்படி போகிறது என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இந்த கட்ட போராட்டம் போகிறீங்களா, கட்ட பஞ்சாயத்து போராட்டம், அது எங்கே போய் முடியும்னு சொன்னால் ஆணவ கொலையில் போய் முடியும்.
கண்டிப்பாக நிச்சயமா. இது இந்த சட்ட போராட்டமா இல்லை பாச போராட்டமா இல்லை கட்ட பஞ்சாயத்து போராட்டமா, எந்த போராட்டம் ஜெயிக்குதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுக்கு தான் சொல்கிறேன். இல்லை இதுக்கு தான் நான் சொல்கிறேன், எல்லா காதலர்களுமே நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டேன்னா, முடிஞ்ச வரைக்கும் பெற்றோர்களுக்குள்ள அந்த இதை கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க தான் உங்களை பெற்று வளர்க்குறாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் நீங்கள் காத்துடுங்க. நீங்கள் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு முடிவு, உங்களுக்கு வந்து உரிமை இருக்குது. நீங்கள் சொல்லலாம், நான் வந்து ஒருத்தர் லவ் பண்ணிட்டேன், நீ எனக்கு கட்டி வைக்க மாட்டேன், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு கூட சொல்லலாம். ஆனால் பெற்றோர்களை வந்து முற்றிலுமாக திறந்துட்டு வந்து நீங்கள் பண்ணிக்கிறீங்கல்ல, அந்த பெற்றோர்களுக்கு வந்து அந்த பக்குவமே இருக்கிறதில்ல. படித்தவங்களாக இருந்தால் கூட ஒரு கட்டத்தில் வந்து விட்டுருவாங்கன்னா அவங்களுக்கும் போராட்டம், பாச போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் படிக்காதவங்களாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இல்லை இந்த மாதிரி பணபலம் பொருந்திய வந்து ஒரு முரட்டுத்தனமான வந்து ஒரு பாசக்கார தந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்க இப்படி ராங் ரூட்லாம் எடுப்பாங்க.
கண்டிப்பாக, நிச்சயமாக. சும்மா பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த போராட்டம் ஜெயிக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி சார்.